அந்த தாத்தாவை இந்த கடத்தல்காரன் சுட்டதை பார்த்ததுல இந்த நடிகை மயங்கி விழுந்துடுறா. இந்த கேமராமேன் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்க இவன் தாத்தாவை புதைச்சிட்டு வந்து நம்ம படம் ரியலிஸ்டிக்கா இருக்கணும், அதான் இப்படி பண்ண, நீ நாளைக்கு ஷூட்டிங்க்கு ரெடி ஆகுன்னு சொல்லிட்டு போறான். ஆக்சுவலா அந்த நடிகைக்கு முன்னவே இவன் மேல டவுட் வந்து அவன் இல்லாத நேரமா பார்த்து அவனோட வீட்டுக்குள்ள எகிரி குதிச்சு போய் பார்த்தா சிசிடிவி வீடியோஸ் இதுவரை எடுத்து வச்சிருக்க சீன்ஸ் எல்லாமே இருக்கு. உடனே இவ அந்த படத்தோட ஸ்டோரி ஃபைலை எடுத்து அவளுக்கு தெரிஞ்ச போலீஸ் கிட்ட சொல்லி எஃப்ஐஆர் போடாம வார்ன் பண்ண சொல்றா. போலீஸும் இவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போய் அடி பின்னிறாங்க. இருந்தும் இவன் அசால்ட்டா இருக்கான். அப்புறம் போலீஸ் இதுக்கு மேல கேஸ் போடாம அடிக்க முடியாதுன்னு வார்ன் பண்ணி இனி நீ ஊர்லயே இருக்கக்கூடாதுன்னு மிரட்டி அனுப்புறான். இவன் வெளியே வந்த அடுத்த செகண்டே நடிகைக்கு கால் பண்ணி நான் என் படத்தை உன்னை வச்சு தான் முடிப்பேன் பாக்குறியான சவால் வர்றான். இங்கே பிரசன்ட்ல அந்த பங்களால இருக்க பாட்டி இவளை தனியா கூப்பிட்டு, இறந்தவர் என்னோட புருஷன் தாமா, எங்க பையன் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான், இது எங்க வீடு தான், மனசு சரியில்லைன்னு சொந்த ஊருக்கு வந்தோம், இங்க எங்களை பாத்துக்க கேர்டேக்கரை தேடி அட்வர்டைஸ்மெண்ட் போட்டோம், இவன் தான் வந்தான், முதல்ல நல்லவன் மாதிரி பேசி எங்களை ஏமாத்தி எங்க பத்திரம் எல்லாத்தையும் புடுங்கி என்னோட ஹஸ்பண்டை அடைச்சு வச்சு இப்போ கொலையும் பண்ணிட்டான், அவன் மனுஷனே இல்ல பிசாசு சைக்கோ, நீங்க இருக்கிறது ரொம்ப ஆபத்து, எப்படியாச்சும் தப்பிச்சு போயிருன்னு சொல்றாங்க. சரின்னு இந்த நடிகை பாத்ரூம் ஜன்னல் வழியா தப்பிக்கலான்னு பார்த்தா கரெக்டா இவன் வந்து பிடிச்சி கட்டி போட்டு நம்ம லவ் ஸ்டோரியோட கிளைமேக்ஸ் என்ன தெரியுமா, லவ்வர்ஸ் ரெண்டு பேருமே சூசைட் பண்ணிக்கிறாங்க, நாளைக்கு ஷூட்டிங்க்கு ரெடி ஆகுன்னு சொல்லிட்டு போக இவளுக்கு இன்னும் பயம் அதிகமாயிருது.